பெரிய பொண்ணு சிறுமலை அடிவாரத்தில் தோட்டத்தில் வீடு கட்டி இருக்கா. புருஷன் வந்து குடிச்சிட்டே வந்துட்டுருக்கான் அப்படின்னு சொல்லி எவ்வளோ திட்டி பார்த்துருக்கா, கேட்கல. சனிக்கிழமை காலையில் எனக்கு 5:30 மணிக்கு ஃபோன் வருது, உன் மக மருந்தை குடிச்சிட்டா அப்படின்னு சொல்லி. 8 மாதம் நிற மாதமாக இருக்குது, மருந்தை குடிச்சிட்டாலே சந்தியாகப்பரே என் பிள்ளைய காப்பாற்றி கொடுப்பா அப்படின்னு அழுதுட்டு என் நடு பொண்ணுக்கு ஃபோன் அடித்தேன். என் நேரத்துக்கு என் மருமகனும் மகளும் வந்து ஜிஹெச் ஆஸ்பத்திரிக்கு நாங்கள் 3 பேரும் போனோம். போய் பார்த்தா மூக்கில் டீப்பு போட்டு க்ளீன் பண்ணி ஐசியூவில் வச்சுருந்தாங்க. போயிட்டு சந்தியாகப்பரே என் பிள்ளைய நான் இப்படி தான் பார்க்கணுமா, என் பிள்ளைய காப்பாற்றி கொடு தகப்பனேன்னு அழுது ஜெபம் பண்ணேன் அந்த இடத்துலையே. அப்புறம் ப்ளட் டெஸ்ட் எடுத்தாங்க. 2 நாள் கழிச்சு தாம்மா சொல்ல முடியும், வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கு நாங்கள் இப்போ ஒன்றும் சொல்ல முடியாது, 1 நாள் 2 நாள் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. என்னால் தாங்க முடியாத ஒரு இதில் இருந்தேன். எந்த நேரமும் என் சந்தியாகப்புறம் நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு அழுகியும் கண்ணீருமா இருந்தேன். 2 உயிரையும் காப்பாற்றி கொடு தகப்பனே, நான் உனக்கு சாட்சியாக வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் 3 நாளாக நான் சரியாக சாப்பிடாம கொள்ளாமல் 2 உயிரை காப்பாற்றி கொடுப்பா அப்படின்னு சொல்லி அழுது ஜெபம் பண்ணேன். அப்புறம் ப்ளட் டெஸ்ட்டில் எதுவுமே இல்லைம்மா, நீங்கள் அழுகாதீங்க, தைரியமாக இருங்க, குழந்தைக்கும் தாய்க்கும் எதுவுமே இல்லைன்னாங்க. ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க, குழந்தைக்கும் தாய்க்கும் எந்த ஒரு இது இல்லை அப்படின்னு சொல்லி 3 நாளையில் டிஸ்சார்ஜ் பண்ணி நான் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். என் பிள்ளைய நிறமாத கர்ப்பிணி, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. வீட்டுக்கு வந்தும் கொஞ்சம் மனசில் பயம் வேறு. ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் எந்த ஒரு இது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் கிறிஸ்டி ராணி. நான் திண்டுக்கல்ல முருகப்பவனத்துலேருந்து வரேன். எனக்கு திடீர்னு ஒரு நாள் வலி அதிகமாக தலைவலி இந்த காதோடு இருந்துச்சு. அப்போ டாக்டர்கிட்ட போய் பார்க்கும்போது ஜாயிண்ட் பெயின் சொன்னாங்க. 10 மாதமாக ட்ரீட்மெண்ட் எடுத்தும் வலி விடவே இல்லை. நான் எங்கள் சர்ச்சில் கொயரில் இருக்கேன். பாடும்போது அதிகப்படியான வலி வரவும் ஆண்டவரே உம்மை புகழ்றேன், எனக்கு ஏப்பா அப்படி வலி இருக்குது என்னன்னு அவர்கிட்டே மன்றாடினேன். சந்தியாப்பட்டே வந்து மன்றாடி இது என்னன்னு எனக்கு காமிச்சு கொடுப்பான்னு மன்றாடினேன். அப்போ டாக்டர்கிட்ட போய் பார்க்கும்போது அந்த 10 மாதத்துக்கு முன்னாடி எடுத்த எக்ஸ்ரேலேயே கட்டி இருந்தது டாக்டருக்கு தெரியலை. வடமலையானில் பார்த்து கண்டுபிடிச்சி கட்டி இருக்குதுமா, நாங்கள் சாதாரண கட்டியாக இருக்கணும்னு மன்றாடினேன். சாதாரண கட்டி தான், ஆனால் அமினோமில கட்டி அப்படின்னாங்க. அந்த கட்டியை வந்து உடனே ஆப்ரேஷன் பண்ணலான்னு போனால் ரொம்ப ரிஸ்கானது, இப்போதைக்கு வேணாம்னாங்க.
அப்புறம் கேரளா கோழிக்கோடுல போய் எனக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க. எனக்கு ஆப்ரேஷனில் 13 மணி நேரம் ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆண்டவரே, நீ தான்ப்பா என்னை இதயத்தை தாங்கி வழிநடத்தணும்னு ஆண்டவர்கிட்ட மன்றாடுங்க. கன்னி மரியாவிட மன்றாடுங்க. சந்தியாப்பருடைய கனியையும் அவருடைய எண்ணெயும் எடுத்துட்டு போய் போகும்போதே பூசிட்டு போனேன். நான் உனக்கு சாட்சியாக இருந்து பள்ளிக்கூடத்தில் உனக்கு சொல்லணும்ப்பா. இந்த 13 மணி நேரம் ஆப்ரேஷன்ல எனக்கு நல்ல உடல்நலத்தை இறைவனிடம் பரிந்து பேசி கொடுத்த சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் ஜான்சி ராணி, வேடசந்தூர் பங்கு. அம்மாவுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் இருந்துச்சு. புனித சந்தியாகப்பரை குணப்படுத்துங்கள் வேண்டினேன். புனித சந்தியாகப்பர் குணப்படுத்தினார். கோடான கோடி நன்றிகள்.
நான் சில்குவார்பேட்டிலேருந்து வர்றேன். என் மகன் வேலைக்கே போகாமல் இருந்தான். இப்போ வேலைக்கு போயிட்டான். நான் சந்தியாகப்பருக்கு நன்றி சொல்கிறேன். ஒரு பிரிஞ்சிருந்த குடும்பம் நல்லா ஒன்று சேர்ந்து வாழ்ந்ததுக்காகவும் நன்றி சொல்கிறேன். சந்தியாகப்பருக்கு நன்றி.
திண்டுக்கல்லேருந்து கந்தசாமிபுரத்துலேருந்து வந்திருக்கோம். நான் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுக்கணும்னு சந்தியாப்பர்கிட்ட வேண்டியிருந்தோம். அதே மாதிரி சந்தியாகப்பர் நல்ல மதிப்பெண் கொடுத்ததுனால கோடான கோடி நன்றி.
என் பேர் விஜி, சவுளியார்பாளையத்துலேருந்து வந்திருக்கோம். போன வாரம் வெள்ளிக்கிழமை ரொம்ப வயிற்றுவலின்னு ஹாஸ்பிட்டலில் பெட்டில் சேர்ந்துருந்தோம். கர்ப்பப்பையில் கட்டியிருந்தாங்க. கர்ப்பப்பை கட்டினா வீட்டில் எல்லாம் பயந்துட்டு ரொம்ப அழுதாங்க. ஆப்ரேஷன் பண்ணணுன்னாங்க. மறு டெஸ்ட்டு வர்றதுக்குள்ளே எங்கள் அக்கா சந்தியாப்பர் எண்ணெயும் தீர்த்தனும் வயிறு ஃபுல்லாக தேய்ச்சி விட்டு அனுப்பி விட்டாங்க. மறு டெஸ்ட்டில் உங்களுக்கு கர்ப்பப்பை கட்டி மாத்திரை மருந்துலேயே சரியாயிரும், நீங்கள் பயப்படாதீங்கன்னு அனுப்பி விட்டாங்க. அதுக்கு சந்தியாபருக்கு கோடான கோடி நன்றி.
நான் வேடசந்தூர்லேருந்து வரேன். என் பேர் கேத்ரின்னு. என் கர்ப்பப்பையில் வந்து நீர் கட்டி இருந்துச்சு. ஆனால் வந்து வைரஸ் இருக்கனால வந்து நீர் கட்டியை சரி பண்ண முடியலன்னு சொன்னாங்க. ஆனால் சந்தியாப்பட்ட வந்து நான் வேண்டுதல் வச்சுருந்தேன். நான் எல்லோரும் முன்னாடி நான் சாட்சி சொல்லுவேன்னு சொல்லிட்டு அதே மாதிரி இன்னொரு டாக்டர்கிட்ட போனேன். எந்த வைரஸும் உங்களுக்கு இல்லை, இதை நான் புதுமையாக ஆக்கி தரேன்னு சொல்லிட்டு அந்த கட்டியை எனக்கு அகற்றிட்டாங்க. ஆனால் சந்தியாப்பருக்கு கோடானு கோடி நன்றி.
டெனிஷர்லின், விராலிமலையிலேருந்து வரேன். நர்சிங் படிச்சுருக்கேன். அந்த எக்ஸாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சந்தியாகப்பரை வேண்டினேன், காலேஜ் ஃபஸ்ட்டு வந்தேன். அதே மாதிரி தம்பியும் நல்லா 11th pass ஆகி நல்ல மார்க் எடுத்தான். எனக்கு வேலை கிடைக்கல, ஒரு மாதமா வீட்டில் தான் இருந்தேன். சந்தியாகப்பர் கோயிலுக்கு வந்து இங்கே எழுதி வச்சேன், நான் ஹார்ட் சிட்டியில் எனக்கு வேலை வேணும்னு. அதே மாதிரி நான் எந்த டிபார்ட்மெண்ட் கேட்டேனோ அதே 2 நாளில் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு வந்து சேர்ந்துக்கன்னாங்க. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் ஹேமா ஜெனிஃபர். நான் பொயிலப்பட்டியிலேருந்து வர்றேன். என் மூஞ்சில பூரா பருவாக இருந்துச்சு, பால் பரு மாதிரியே. எங்கள் அத்தையும் எங்கள் அம்மாவும் வேண்டுதல் வச்சுருந்தாங்க. இந்த எண்ணெயை எடுத்துட்டு போய் தடவுனோம், உளுந்துருச்சு. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
திண்டுக்கல்லேருந்து வர்றேங்க. நான் இதுக்கு முன்னாடி வந்து தீபாவளி அன்னைக்கு வந்தப்போ இன்னைக்கு தீபாவளி கூட்டமாக இருக்கும், பஸ்ஸு கிடைக்குமோ என்னமோன்ட்டு பயந்துட்டே வந்தோம். ஆனால் வந்து சேர்ந்துட்டோம். போகையில் ஆட்டோவில் போயிட்டு போகும்போது 11 மணி, 11:30 வரைக்கும் பஸ் வருமா, நீங்கள் அங்கே இறங்கிக்கலாம், இறங்கி பஸ்ஸில் போயிடலான்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அங்கே போய் பார்த்தா 12 மணி வரைக்கும் பஸ்ஸே வரல. நிறைய பேருக்கு நாங்கள் எப்பவும் அங்கே வெடி வச்சுட்டு இனிமேல் பஸ் வராது, நீங்கள் எப்படி போவீங்க அப்படின்னு சொல்லி நடு ரோட்டில் நாங்கள் 2 பேருமே நின்றுட்டு இருந்தோம். சந்தியாபுரே உங்கள் ஸ்தலத்துக்கு இன்றைக்கி நல்ல நாள் என்னமோ வரணும்னு வந்தோம், இப்போ எப்படி வீட்டுக்கு போகிறதுன்னு தெரியலை, எப்படியாவது நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போய் சேருங்கப்பா அப்படின்னு சொல்லி நான் ஒரு நிமிஷத்துலேயே ஒரு ஆட்டோக்கார் வந்தார். அவர் சந்தியாப்பர் மாதிரியே தலையில் அந்த தலப்பா கட்டி வந்திருந்தார். வந்துட்டு அங்கே நிற்காம எங்களை பார்த்து நின்னார். ஐயா நாங்கள் திண்டுக்கலுக்கு போகணும், எங்களை கொண்டு போய் விட்டுருங்க, எவ்வளோ கேட்குறீங்க அப்படின்னா, ஏம்மா ஒவ்வொருத்தருக்கு 20 20 ரூபா கொடுங்கம்மா அப்படின்னார் திண்டுக்கலுக்கு போகிறதுக்கு. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு. சரிங்க ஐயா நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லி வந்து பேசிகிட்டே வரும்போது, எனக்கு 5 பிள்ளைங்கம்மா, என் பிள்ளை சென்னையிலேருந்து வருது, அந்த பிள்ளையை கூப்பிட்றதுக்காக போகிறோம், நீங்கள் எங்கே போகணும்னு சொல்லி எங்களை வீட்டு வரைக்குமே கொண்டு வந்து எங்களை வழி நடத்தி வழி துணையாக இருந்து எங்களை ஆசீர்வதித்த சந்தியாப்பருக்கு நான் சாட்சியாக வந்து நிற்பேன்னு சொல்லி சொன்னேன். அதுக்கிடையில் என்னால் வர முடியல. இப்போ வந்து அவருடைய சாட்சியாக நினைக்கிறேன். நிறைய காரியங்களை ஆசீர்வதிக்கும் சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
அகாட்டுப்பட்டியிலேருந்து வர்றேன். என் பேர் அருள் ரோசாரி. எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு காலும் கையும் ஸ்ட்ரோக் ஆயிடுச்சு. 9 வருஷமாக வேலைக்கே போகலை. இப்போ சந்தியாபுரட்ட ஒரு 5 வாரம் வந்தார். இப்போ அவருக்கு நிரந்தரமாக வேலை கிடச்சிருச்சு. எங்கள் வீட்டுக்காரர் ஜேசிபி வண்டி ஓட்ட போகிறார். சந்தியாபுருக்கு கோடான கோடி நன்றி.
கிராமத்திலேருந்து வர்றேன். எனக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி கேன்சர்னு சொல்லி புற்றுநோய், மார்பு புற்றுநோய் இருந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாங்க. திருப்பி மூளையில் கட்டி வந்துருச்சு. அது சாதாரண கட்டியாக வரணும்னு சொல்லி சந்தியாபுரம் வேண்டிக்கிட்டேன். எனக்கு நல்லபடியாகி சாதாரண கட்டின்னு சொல்லி எனக்கு நல்லா ஆயிடுச்சு வந்திருக்கேன்.
என் பேர் பெல்சியா. நான் இதே மறவபட்டி பங்கை சேர்ந்தவங்க தான். நான் சென்னையில் டீச்சராக வேலை பார்க்குறேன். எங்கள் ஸ்கூலில் 87 குழந்தைங்க பரீட்சை எழுதுனாங்க, 10th பரீட்சை. ஆரம்பம் முதற்கொண்டே ஹெல்த்தில் நிறைய பிரச்சனைகளோடு இருந்தாங்க. தீய சக்தியால் அகப்பட்ட குழந்தைகள், கையில் ஃப்ராக்சர், கழுத்தில் கட்டி, தொண்டையில் பிரச்சனை, இது மாதிரி நிறைய பிரச்சனைகளோடு இருந்தாங்க. எப்படி எல்லோரும் பாஸ் ஆவாங்களோ, படிப்புலேயும் வேறு பாதி பேர் பின்தங்கி இருக்காங்க அப்படின்னு ரொம்ப வேதனையோடு டீச்சர்ஸ் இருந்தோம். சந்தியாகப்பட்ட வேண்டியிருந்தேன். பிள்ளைகளும் நல்ல விசுவாசமாக இருந்தாங்க. சந்தியாகரை பற்றி நான் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லியிருந்தேன். எதிர்பார்த்ததை விட அதிக மதிப்பெண்களோடு சென்டம் ரிசல்ட் கொடுத்த சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.